சமூகத்துக்கு மத்தியிலே மூமின்களுக்கு மிக கடுமையான கோபத்தை சேர்த்தவர்கள் யார் என்றால் யூதர்கள் தான். திருக்குர்ஆன் நமக்கு சொல்கிறல, தஜிதன்ன அசத்தன் நாசி அதாவத்தன் லில்லதீன ஆமனு அல் யஹூத். மூமின்களுக்கு கடும் விரோதம் உள்ளவர்களாக நீ யூதரை பார்ப்பீர். அதுக்கு பிறகு தான் மற்றவன் அல்லாஹ் சொல்றான். ஃபர்ஸ்ட் யூதர்கள் தான். நபிகளாருக்கு பெரும் தொல்லைகளை தந்தவர்கள் அந்த யூதர்கள் தான். அவ்வளவு கடும் போக்குள்ள அந்த யூதர்களை ஓரமாக வைத்துவிட்டு அவர்கள் அல்லாதவர்களுக்கு மட்டும் நபிகளார் தாவா பணி செய்யவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்களையும் ஓ ஓரிரை கொள்கையின் பக்கம் வர வேண்டும் என்று அழைத்திருக்கிறார்கள். பலர்கள் யூதர்கள் என்று இஸ்லாத்தை தழுவியும் இருக்கிறார்கள். சஹீஹுல் புகாரியில் இடம் வரும் ஒரு செய்தி, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், பைனமா நஹ்னு ஃபில் மஸ்ஜித், நாங்கள் பள்ளி வாசலில் அமர்ந்து கொண்டிருந்தோம். நபிகளார் வருகிறார்கள், வந்து சொல்கிறார்கள், இன் தலீகு இலா யஹூத், வாங்க யூதர்களிடத்தில் நாம் செல்லுவோம். பள்ளியில் இருந்த எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு ஒரு அழைப்பு பணியை தாவா பணியை செய்வதற்காக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வாங்க எல்லாரும் வாங்க போவோம். யாரிடத்தில்? யூதர்களிடத்தில். அந்த யூதர்களுடைய எந்த இடத்துக்கு செல்கிறார்கள் என்று பார்த்தா, ஹத்தா ஜனா பைத்தல் மித்ராஸ், பைத்துல் மித்ராஸ் என்ற இடத்திற்கு நாங்கள் சென்றோம். இந்த மித்ராஸ் என்பதுனா வேத பாடசாலை. யூதர்கள் தங்களுடைய வேதங்களை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்திற்கே நாங்கள் போய் சென்றோம். அப்போ அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவர்களை அழைத்து சொன்னார்கள், அஸ்லிமு, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள்.